Vijay தொலைக்காட்சியில் பல வருடங்களாக வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் serial தொடர் பாக்கியலட்சுமி. ஒரு குடும்பத் தலைவியின் கதை என்ற அடைமொழியோடு ஒளிபரப்பாக தொடங்கியது இந்த தொடர். தற்போது கதையில் இனியா தனது கணவர் போதைக்கு அடிமையானவர் என்பதை கண்டுபிடித்து தனது அப்பாவிடம் இப்படியொரு திருமணம் செய்து வைத்ததற்கு கோபப்பட்டு அழுகிறார். கதை முக்கிய திருப்பத்தை நோக்கி செல்ல இனியா கதாபாத்திரத்தில் நடிக்கும் neha தனது சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். தனது லுக், சீரியலில் நான் ஆடிய நடனம் போன்றவற்றை வைத்து ரசிகர்கள் நிறைய கலாய்க்கிறார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில இந்த வீடியோ அமைந்துள்ளது. அதிலே, ஐயையோ, இவரு மூஞ்சிய பாத்தியா? இவரு அப்படியே சோப்பு விளம்பரத்துல வர்ற மாடல் மாதிரியே இருக்கார்ல. குரங்கு கடிச்ச கொய்யாக்கா மாதிரி ஒரு மூஞ்சி, இவங்க என் மூஞ்ச குறை சொல்றாங்க என்று சந்தானத்தின் காமெடிக்கு அந்த வீடியோ மேக் செய்து வெளியிட்டிருக்கிறார்.
ஐயோ, இவர் மூஞ்ச பாத்தியா? சோப்பு விளம்பரத்துல வர மாடல் மாதிரி இருக்கிறாருல. குரங்கு கடிச்ச கொய்யாக்கா மாதிரி ஒரு மூஞ்சி. இது நம்ம மூஞ்ச சொல்லுது.